இந்த சமூகத்தை பற்றி சிந்திப்பதற்காக ஆதாயங்களை எதிர்பார்க்காத ஒரு சமூக கரிசனம் கொண்ட ஒரு கூட்டம் இந்த வாய்ஸ் ஆப் தமிழ்நாடு என்று நான் பார்க்கிறேன் இப்படி சமூக அக்கறை கொண்ட கூட்டத்தை பார்ப்பது இன்று மிகவும் கடினமாக இருக்கிறது சமூகத்தில் என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது எதை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் நாம் யாரால் சுரண்டப்படுகிறோம் எப்படிப்பட்ட அநீதிகள் நமது பக்கத்து வீட்டில் இருப்பவனுக்கு இழைக்கப்படுகிறது அந்த அநீதியை கண்டுகொண்டும் காணாமல் இருப்பதெல்லாம் எப்படி நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் வர வர கவலைப்படுவோருடைய எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது இன்னைக்கு சமூகத்தில் வந்து பெரிய இன்னைக்கு நிறைய மருதையன் பேசினாரு ராசா அவர்கள் பேச போகிறார் இந்த ஜனநாயகத்திற்கு நெருக்கடி இருக்கிறது அரசியல் சாசன சட்டத்திற்கு நெருக்கடி இருக்கிறது மாநில உரிமைகளுக்கு நெருக்கடி இருக்கிறது தமிழ் மொழிக்கு நெருக்கடி இருக்கிறது நம்முடைய இன உணர்வுக்கு நெருக்கடி இருக்கிறது ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கைக்கு நெருக்கடி இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கு நெருக்கடி இருக்கிறது பட்டியலின மக்கள் பழங்குடி மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கே போராட வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்கிறது ஆனால் இதை பற்றியெல்லாம் வந்து யார் கவலைப்பட முடியும் இதை பற்றியெல்லாம் யார் சிந்திக்க முடியும் இப்ப நீங்க வந்து அடுத்த நேர உணவுக்கு என்ன செய்வது என்று வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட் ஒரு மதர் ஒரு கணவனை இழந்த ஒரு தாய் மூன்று குழந்தைகளை வைத்துக்கொண்டு அடுத்த நேர உணவுக்கு என்ன செய்வேன் என்று போராடுகிறவர்கள் இதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட முடியாது நம்முடைய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில இந்த நெக்ஸ்ட் வந்து டயாலிசிஸ் எப்படி நடக்கும் எப்ப நடக்கும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கிற ஒரு சாதாரண ஒரு த ஒரு நடுத்தட்டு அல்லது அடித்தட்டு மக்களுடைய மக்களால் அவர் இதை பற்றி கவலைப்பட முடியாது இதை பற்றி யார் கவலைப்பட முடியும் என்று சொன்னால் வாழ்க்கையில ஓரளவுக்கு தேவைகள் எல்லாம் நிறைவேறி ஒரு சமூக பாதுகாப்போடு இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மிடில் கிளாஸ் இந்த நடுத்தட்டு வர்க்கம்தான் இந்த சமூகத்தை பற்றி இப்பொழுது கவலைப்பட முடியும் ஏனென்றால் இன்றைய இருக்கின்ற இந்தியா வந்து நடுத்தட்டு மக்களால் உருவாக்கப்பட்ட இந்தியா நடுத்தட்டு மக்களால் மட்டுமே உயிர் வாழ்கின்ற இந்தியா இந்த இந்தியாவை பாதுகாத்து அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது ஆகவேதான் இந்த வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு என்பது பல இடங்களிலே பணியாற்றக்கூடிய நீங்கள் பணியாற்ற ஐடி முதல்ல போன்ற செக்டார்களில் பணியாற்றக்கூடியவர்கள் சமூக கரிசனம் உள்ளவர்கள் நாளைக்கு ஒரு எலெக்ஷனில் நிற்கணும் எம்பி ஆகிடணும் எம்பிஎன்ஐ ஆகிடணும் எண்ணம் இல்லாமல் சமூகத்தை பற்றி மட்டுமே ஒரு தாக்கமும் அதை பற்றிய சிந்தனையும் உள்ள நல்ல இளைஞர்களாக கூடி இதை நடத்துவது என்பது உள்ளபடியே எங்களுக்கு இன்னும் இந்தியா தப்பித்து விடும் என்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு நான் வந்து நான் ரொம்ப கார்டடா பேசணும் நான் வந்து மருதையன் மாதிரி பேசிட முடியாது நான் ராசா மாதிரியும் பேசிட முடியாது ஒவ்வொரு தொலைக்காட்சி வாரத்துல பேசுகின்ற போதும் இது மாதிரி பொதுத்தரத்துல பேசுகின்ற போதும் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம் எப்படி இருக்கிறதுன்னா ஒரு மைக் முன்னால நீங்க வந்து பேசி ஒரு கேமரா முன்னால பேசிட்டா அந்த அரங்கத்திற்குள்ள இருக்கிற ஆடியன்ஸுக்கு மட்டும் பேசல நான் வந்து நீங்கள் எல்லாரும் நான் முதல்ல சொன்ன வார்த்தையும் தெரியும் கடைசியில் சொன்ன வார்த்தையும் தெரியும் ஆனால் நாளைக்கு இதை எடிட் பண்ணி போடுறவங்க எப்படி போடுவாங்கன்னா நான் பேசுகிறத முன்னாலேயும் விட்டுட்டு பின்னாலேயும் விட்டுட்டு பீட்டர் அருபோன்ஸ் இப்படி பேசினாரு அது அது வந்து இப்போது இப்போ வந்து ஒரு ராசாவை ஒன்றும் பண்ண முடியாது மருதை மருதையனை ஒன்றும் பண்ண முடியாது அதாவது வந்து என்ன செய்யான்னு கேட்டிங்கன்னா இந்த கசாப்பு கடையில வந்து மட்டன் கிடக்குன்னு வச்சீங்க அந்த மட்டனை வந்து ஒரு பருந்தும் தூக்கிட்டு போது நாயும் தூக்கிட்டு போகுதுன்னா பருந்த யாரும் விரட்ட மாட்டான் நாயை தான் வரட்டுவான் ஏன்னா நான் எனக்கு அடையாளம் சிறுபான்மை அடையாளம் என்னுடைய வேற எந்த அடையாளத்தையும் இவன் நினைக்க மாட்டான் இவர் ஐம்பத்தஞ்சு வருஷம் அரசியல் இருந்திருக்காரு இவர் வந்து நாடாளுமன்றத்தில் இருந்தாரு சட்டமன்றத்தில் இருந்தாரு ஏதோ ஒரு மாதிரி எந்த விதமான புகார்கள்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நேர்மையாக அரசியல் நடந்த அதெல்லாம் அவர் ஒரு கிறிஸ்தவர் அவ்வளவுதான் ஒரே வார்த்தையில முடிஞ்சு இதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் இந்த அரசியலுக்குள்ள இருந்துதான் இந்த அரங்கத்தை நான் சந்திக்க வேண்டி இருக்கு அதனால ஒண்ணு மட்டும் நான் கேட்கிறேன் ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டு இருக்கிற ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆளலை யாராவது அவர்கள் இந்த நாட்டில் எதிர்த்தார்களான்னு நீ கேட்டு போதும் ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டு இஸ்லாமியர்களை எதிர்த்து இந்த நாட்டில் எந்த சமஸ்தானத்திலாவது எந்த சுல்தானத்தில் ஆகுது சுல்தான் எட்டு சொல்லுகிறார்களா யாராவது போராடுனாங்களான்னு கேளுங்க யாருமே போராடலை பாதுஷாக்களாக இருந்தாலும் சக்கரவர்த்திகளாக இருந்தாலும் நிஜாமுகளாக இருந்தாலும் நவாபுகளாக இருந்தாலும் சுல்தான்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லோரிடமும் முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் இவர்கள் தளபதிகளாக இருந்தவர்கள் இவர்கள் அதிகாரத்தை சுவைத்தவர்கள் இவர்கள் ஆகவே அவர்களை அவங்க எதிர்த்த நீங்க அவங்கள ஒண்ணு வெள்ளக்காரன் வந்துதான் அவங்கள போச வெள்ளக்காரன் வந்துதான் பகதூர்ஷா என்கிற கடைசி சக்கரவர்த்தியை வந்து நாடு கடத்தினாரே உடைய ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாமியரை வந்து யாரும் இந்த நாட்டில் இருந்து வந்து போராடல போராட்டி விரட்டல எந்த பெரிய யுத்தமும் நடத்தல சில யுத்தங்கள் நடந்தது கூட அவர்களுக்குள்ள வந்து வரி கொடுப்பது வரி வாங்குவது அந்த எல்லை பிரச்சனை சம்பந்தமே உடைய உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி யாருமே வருகல இன்னொன்னு வெள்ளக்காரன் வந்து இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த வெள்ளக்காரன் வந்து இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள்ல இந்த நாட்டிலிருந்து கொண்டு போன செல்வம் இருக்கிறது அல்லவா அந்த செல்வம் வந்து எத்தனையோ ட்ரில்லியன் டாலர் அதாவது அமெரிக்க பிரிட்டிஷ் எக்கனாமியுடைய ஜிடிபியை விட நூறு மடங்கு அதிகம் என்று சொல்கிறார்கள் அவ்வளவு கொண்டு போயிருக்கிறாங்க ஆனால் எந்த இஸ்லாமியரும் இந்த நாட்டில் இருந்து ஆண்டுகின்ற போது அவர்கள் செல்வத்தை எடுத்து செல்லும் அவர் மண்ணோடு கலந்துட்ட மண்ணோடு கலந்து விட்டாரு இந்த மண்ணிலே வந்து அவர்கள் வேண்டும் வந்து நீங்க வந்து பாபர் வந்து தன்னுடைய மகனுக்கு எழுதிய கடிதத்துல வந்து நீங்க வில்ல பழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வில் இன்னும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த ஆவணப்படுத்த எழுதுவாரு அவர் சொல்றாரு பல மதங்கள் பல மொழிகள் பல இனங்கள் கொண்ட இந்த பெரும் நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் என் அன்பு மகனே அத்தனை பேரையும் நீ பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் கருதப்படும் உன்னை நிர்வாகத்திலே எல்லா மக்களையும் சேர்த்துக்கொள் மதம் சம்பந்தமான பிரச்சனைகளிலே எல்லாருக்கும் உரிமை கூட அப்பொழுதுதான் இந்த நாட்டு மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள் தான் எழுதுகிறார் நம்முடைய வாமினி சுல்தான்களுடைய நாணயங்கள்ல பார்த்தீங்கன்னா பிள்ளையார் ஏற்படம் இருக்கும் லட்சுமி பட லட்சுமியுடைய இது உருவருக்கும் அப்படித்தான் ஆட்சி செய்திருக்கிறார்கள் ஆகவே முகலாயர்களுடைய ஆயிரம் ஆண்டு காலத்தில் திருமணம் செய்து கொண்டார்கள் ராஜ்புத்து பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள் பல்வேறு பல மதங்களை சார்ந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள் அவர்களுக்கு தனியாக அரண்மனை கட்டி கொடுத்தார்கள் அவர்கள் தொழுவதற்கு மாடங்கள் கட்டி கொடுத்தார்கள் வழிபடுவதற்கு ஆலயங்கள் கட்டி கொடுத்தார்கள் இது வந்து ஒரு நீண்ட ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் வர்ற வெள்ளக்காரனை வந்து தான் எதிர்க்கிறாங்க வெள்ளக்காரனை ஏன் எதிர்த்தாங்க பேராசிரியர் ஜெயரஞ்சனை போன்றவர்கள் தான் ஆராய்ச்சி பண்ணணும் இதெல்லாம் ஏன்னா வெள்ளக்காரன் வந்து கல்வி சாலைகளை எல்லோருக்கும் திறந்து கொடுத்தாங்க அதான் அங்க கல்வி நிலையங்களை வந்து எல்லாருக்கும் திறந்து கொடுத்து அரசாங்க வேலைகளிலே எல்லோரையும் வருவதற்கு உள்ளே வெள்ளைக்காரன் அனுமதித்தால்தான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் வந்ததே ஒழிய இஸ்லாமிய மன்னர்களுக்கு எதிராக யாரும் பெரிதாக போராடியதாக நான் வரலாற்றில் படிக்கவில்லை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் போ போராடினார் என்றால் அது ரெண்டு மன்னர்களுக்குள்ள போராட்டம் அந்த மன்னர்களுக்குள்ள போராட்டத்தினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜியினுடைய இராணுவத்திலே வந்து தளபதிகளாக இருந்தவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள் அவருடைய மெய்க்காவலர்களாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் இப்படி வரலாற்று நடுவ நிறைய படித்துக்கொண்டே கொண்டே போகலாம் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டை கட்டமைப்பதற்கு அவருடைய அவருடைய பங்களிப்பு என்ன இது வந்து இந்த சரித்திரத்தை வந்து இன்னைக்கு ஏன் புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்லுகிறோம் புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் இவர்கள் புதிய கல்வி கொள்கை என்பதன் மூலமாக பகுத்தறிவுக்கு விரோதமாக விஞ்ஞான பார்வைக்கு விரோதமாக அறிவியல் அணுகுமுறைக்கு விரோதமாக அந்த மாணவர்களை மாணவிகளை எதிர்காலத்தில் உருவாக்கக் கூடாது என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த வரலாற்றை எல்லாம் மறைக்கணும்னு நினைக்கிறாங்க இந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் தி முஸ்லீம் கம்யூனிட்டி டு இண்டிபெண்டன்ஸ் நீங்க வந்து இந்தியா கேட்னு ஒண்ணு இருக்கு அதுல வந்து சுதந்திர போராட்டத்திலே உயிர் நீத்த வீரர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் அதாவது கால் போனவங்க சொத்து இழந்தவங்க எல்லாம் இல்லை போராட்ட களத்திலே கொலை செய்யப்பட்டவர்கள் சுட்டு கொல்லப்பட்டவர்கள் சிறையிலே தூக்கு தண்டனை பெற்றவர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் எழுதி நண்பர்களே மரசுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த சமூகத்தை மேல ஒரு வெறுப்பை கட்டி அமைக்கிறாங்க பார்த்தாலே அதாவது காடியும் தொப்பியும் வச்சிருந்து பார்த்தாலே தள்ளி உட்கார வேண்டும் என்கிற உணர்வு வந்து வரக்கூடிய அளவுக்கு சமூகத்தை வந்து கண்டாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க வேற ஒண்ணுமே வேண்டாம் மேல் நேம் என்ன வந்து நேற்று வந்து ஒரு பெயில் தான் நல்ல மருந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்ல அருமையான கேஸ் சொன்னார் ஒரு நாலு நாளைக்கு மேலே ஒரு வழக்கு வந்ததுங்க ரன்வீர் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் அவர் பெயில் அப்ளிகேஷன் வந்தது அந்த யூடியூப்ல அவர் பேசுனதை வந்து நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவர் என்ன பேசினாருங்கிறத உங்களை பலர் பார்த்துருக்க முடியும் அதாவது ஒரு பொதுத்தளத்தில் உலக மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லி நிறைய லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் அவங்க நடத்துற அந்த ஷோல ஒரு ஒரு இவங்க மூணு பேர் உட்கார்ந்து கொண்டு ஒரு மாணவனை நிப்பாட்டி வச்சு அவன் கேட்கிறான் உங்க அம்மாவும் அப்பாவும் இரவுல காதல் செய்யும் போது நீ பாப்பியா இது என்ன எவ்வளவு கொச்சை இத கேட்டு இத கேள்வியை தொடர்ந்து அதை விலக்கி கொண்டே இருக்கிறான் இது வந்து மறுநாள் வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பாகி அங்கங்க எஃப்ஐஆர் போட்டாச்சு இதெல்லாம் எப்படி வந்து ஒரு நாகரிக சமூகத்தில் இதெல்லாம் வந்து எப்படி அனுமதிக்க முடியும் மறுநாள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் பெயில் அப்ளிகேஷன் வருது வழக்கு போட்ட உடனே வழக்கமாக என்ன சொல்லுவாங்க உச்ச உச்சநீதிமன்ற அரசர்கள் இது என்ன திஸ் இஸ் தி அல்டிமேட் கோர்ட் யூ கே நாட் ஜம்ப் ஆல் தி அதர் ஃபோரம்ஸ் யூ கோ டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் யூ கோ டு செஷன்ஸ் கோர்ட் யூ கோ டு ஹை கோர்ட்னு சொல்லுவாங்க ஆனால்

அந்த கற்பழிப்பு கேச போய் அவர் விசாரிக்க கூட அதை போய் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு போனவரை எத்தனை வருடம் உள்ள வச்சிருந்தீங்க சொல்லலாமா உன் ஜாமீன் மனு போட வர்றவங்களுடைய பேர் தான் வித்தியாசமா அப்ப இந்த நாட்டில் வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா ரூல் ஆஃப் லா ஈக்வாலிட்டி பிஃபோர் லா திருப்பதியில வந்து பெருமாள் இருக்க பெருமாள் மேல பக்தி வந்து எல்லாருக்கும் உண்டு இந்துக்களுக்கு மட்டும் இல்லை அஷ்டோத்திரம்னு அங்க ஒரு பெரிய நிகழ்வு நடக்கும் பெருமாள் பக்தர்களுக்கு தெரியும் பெருமாளுடைய பேரை சொல்லி அஷ்டோத்திரம் என்று சொல்லி நூத்தி எட்டு பூக்கள் வந்து போடணும் நூத்தி எட்டு நாமவாளின்னு பேரு அந்த நூத்தி எட்டு நாமவாளிக்கும் ஒவ்வொரு பூவை போட்டு அதை வந்து அந்த பெருமாளுக்கு பூஜை செய்யறது அப்படி பூஜை செய்கின்ற போது இப்போ எந்த பூ போடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டுகள் அவர் போது அந்த கூட்டம் நடக்கு எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் உட்காந்துருக்கிறாரு வாசலில் ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு அவர் கூட்டம் நடக்கியா பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க அவர் போக மாட்டேங்கிறார் நான் பார்க்கணுங்கிறார் என்ன விஷயம் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு ஐயா நாங்கள் வந்து நாங்கள் பரம்பரையா பெருமாள் பக்தர்கள் எங்களுடைய கிரேட் கிராண்ட் வந்து தினசரி எங்கள் வீட்டில் அஷ்டோத்திரம் சொல்லுவோம் அவர் வந்து ஒரு நேமிதம் பண்ணார் பெருமாள் காலில் தங்க பூ போடணும்னு போட்டாரு அவர் ஒரு பதினஞ்சு இருபது பூ போட்டார் அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்தார் அவர் ஒரு இருபது தயார் பண்ணார் எங்கள் அப்பா வந்தார் அவர் ஒரு இருபது தயார் பண்ணார் நான் இப்போ வந்து நூற்றி எட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இந்த தங்க புஷ்பத்தை நீங்கள் வாங்கி பெருமாளவு சேவிக்கணும் அப்படின்னு உங்கள் பேர் என்ன என் பேர் ஷேக் மஸ்தான் அந்த தங்க பூக்கள் போட்டு தான் இப்பொழுது பெருமாளுக்கு அசோத்திரம் நடக்கும் இங்க சபரிமலைக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க இப்ப நீங்க என்ன சட்டம் போட்டீங்க திருப்பதியில வேலை பார்க்கின்றவர்களில் மாற்று மதத்தினரே இருக்கக்கூடாது அத போட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒண்ணு வந்து அவங்கள வர டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்திடுறது இல்லைன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துறது இதபடி ஒருபடி அதிகமா போய் இப்போ வந்து நமக்கு வந்து அங்க இது நடக்குது நூத்தி இது அது நம்முடைய நம்முடைய இப்ப நடக்குதுல கும்பமேளா மகா கும்பமேளா அதுல முதல்ல என்ன போட்டாங்கன்னா ஐம்பத்தைந்து கோடி மக்களை எதிர்பார்ப்பதற்காக வேண்டி பலவிதமான ஏற்பாடுகள் டென்ட்டு அதற்கு உள்ள பிளாட்ஃபார்ம்ஸ் இதெல்லாம் போடுகின்ற போது என்ன சொன்னாங்கன்னா அங்க வருகிற லேபர் கூட வேறு மதத்தினர் இருக்கக்கூடாது ஒரு டெக்னிஷியன் ஒரு கார்பெண்டர் ஒரு பிளம்பர் அது கூட வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு சரி அதெல்லாம் வந்து ஒரு மத உணர்வு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா இந்த போர்டுல வந்து பதினோரு பேர்ல பக்ஃபோர்டில் ராஜா தான் சொல்லணும் எட்டு பேர் வந்து நான் முஸ்லிம்ஸா இருக்க முடியும்னா அது என்ன அநியாயம் சார் அது இப்போ எங்க கோயில் இருக்கு எங்க சர்ச் இருக்கு எங்க சர்ச்சில் வந்து ஒரு சுப்பிரமணியனோ ஒரு பழனிசாமியோ வந்து நாளைக்கு உட்காந்து நான் தான் எங்கள் சர்ச்சில் நிர்வாகம் பண்ணுவேன்னா நான் ஏற்றுக்குவேன் அதே மாதிரி பக்கத்தில் ஒரு டெம்பிளில் வந்து எனக்கு பக்கத்தில் நான் அண்ணாவட்டில் இருக்கிறேன் எனக்கு ஐயப்பன் கோயில் இருக்குது டெய்லி அதை கடந்து தான் போகிறேன் ஐயப்பன் கோயிலில் வந்து ஒரு ட்ரஸ்டி போர்டு போட்டதில் பீட்டர் அல் அண்ணா இங்கே அண்ணாநகர்லாம் இருக்கார் அவரும் ட்ரஸ்டியாக இருக்கட்டும்னா நானே ஏற்றுக்க மாட்டேன் ஐ மை செல்ஃப் வில் நாட் அக்செப்ட் அது எப்படி நியாயமாகும் அப்போ இந்த நாட்டில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி அவங்களுடைய அறக்கட்டளை அதுல அவங்களுடைய மத சம்பந்தமான காரியங்களை செய்கின்ற போது அதில் வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது வந்து நம்முடைய நாட்டிலே சொந்த மண்ணிலே அந்நியமாக்கப்படுவதுதான் ஒரு மனிதனுக்கு நேரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை மிகப்பெரிய நீங்க வந்து முப்பது கோடி மக்களுக்கு அப்படி உணவு வந்து வச்சிருக்க அதேதான் நமக்கு நடக்கிறது அதுதான் நல்லா சொன்னார் மருது இன்னைக்கு எட்டு கோடி தமிழர்களுக்கு என்ன நடக்கிறது எட்டு கோடி தமிழர்களுக்கு நடப்பது அதுதானே அதாவது நான் வந்து என்ன நான் மட்டும்தான் ஐ ஒன்லி ஒன்லி பே பே டாக்ஸ் மை ஸ்டேட் இஸ் த சென்டர் பிரிட்டிஷ் உங்களுக்கு என்ன வித்தியாசம் பிரிட்டிஷார் வந்து வந்து எங்களை மாநிலமாக இந்தியாவை வைத்திருந்தார்கள் நீங்கள் இப்ப வரையிட்டுகிற மாநிலமாக தமிழகத்தை வைத்திருக்கிறீர்கள் இது வந்து எங்க போய் நிற்கும் இதெல்லாம் வந்து நடக்காதுன்னு சொல்லித்தானே நாம் தட் தட் இஸ் வாஸ் ஒன்றான பை காந்தி பை வல்லபாய் பட்டேல் பை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய பிறந்தநாள் நினைக்கிறேன் எவ்வளவு பெரிய பேசுறாரு இந்த இந்திய நாட்டில் இருக்கிற அற்புதமான மாளிகையினுடைய அசைக்க முடியாத கல் நான் நான் இல்லாமல் இந்த மாளிகை முழுமையடையாதுன்னு சொல்றாரு இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சர் இப்போ நீ சொல்றிய ஐஐடி ஐஐஎம் உன்னுடைய சாகித்ய அகாடமி உன்னுடைய லலித கலா அகாடமி இது எல்லாத்தையும் இந்த தேசத்துக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய கல்வி நான் த வெரி நேம் மேக்ஸ் யூ அன் ஆலியன் அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு அவர்களை வந்து கேட்குறதை விட நீங்கள் சொன்னீங்க நீ சொன்னீங்க பார்த்தீங்களா இதை இஸ்லாமியர்கள் கேட்க முடியாது இஸ்லாமியர்களுக்காக நடுநிலையான இந்தியர்கள் எழுந்து நின்று கேட்பது மட்டும்தான் இந்த நாட்டினுடைய இறையாண்மை வந்து அதுதான் தான் அதுதான் வந்து மிக முக்கியமான கோணம் இது வந்து நான் கூட எனக்கு ஒரு ஒரு தான் வந்தது நான் வந்து இன்னைக்கு நான் ஒரு ஒரு கூகுள் பண்ணி பார்த்துட்டப்போ பக்த்போர்டுக்கு கூட ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு நான் குறிச்சிட்டு வந்தேன் எட்டு லட்சத்தி எயிட் பாயிண்ட் செவன் லேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் நைன் பாயிண்ட் ஃபோர் லேக் ஏக்கர்ஸ் வேல்யூட் ஐட் ஒன் பாயிண்ட் டூ லேக் க்ரோர்ஸ் தி தேர்ட் லார்ஜஸ்ட் லேண்ட் ஓனர் ஆஃப்டர் த ஆர்ம் ஃபோர்ஸஸ் அண்ட் இந்தியன் ரயில்வே அப்படிலாம் குறிச்சிட்டு வந்தேன் அதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸ்ன்னு மறுதேன்னு சொல்லியிருக்காரு இதை மாதிரி உரையாடல்களில் வந்து நமக்கு கிடைக்கிற தெளிவு வந்து இதை மாதிரி தெளிவுகள் தான் அதாவது இந்த ஒரு ஒரு நான் வந்து நம்முடைய மோடி அவர்களை பார்த்து எனக்கு ஆச்சரியம் அவர் வந்து ஒவ்வொரு எலக்ஷன்லையும் பேசுவார் ரொம்ப வந்து சப்தலாக பேசுவார் அந்த இஸ்லாமியருக்கான எதிரான கருத்துக்களை உருவாக்கி கொடுக்கும்போது தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் அப்படி பேசுவார் மற்ற நேரத்தில் அவங்க ஆட்கள் அப்படி தொடர்ந்து பேசுவாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னால கத்தார் மன்னர் வந்தார் கத்தார் மன்னர் அவர் கட்டி பிடிச்சது ஏதோ ரெண்டு பேரும் வந்து நம்ம ஊர்ல சொக்காரம் பாப்பா எங்கூர்ல சொல்வா மாப்பிள கட்டி போட்டுவாங்க கச்சார் மன்னரை கட்டி பிடிக்காரு கொய்த்து எண்ணீரை கட்டி பிடிக்காரு சவுதி சக்கரவர்த்தியை கட்டி பிடிக்காரு மன்னரை கட்டி பிடிக்காரு உள்ளூர்ல இருக்க பாய் மட்டும் அது என்ன அது என்ன அரசியல் நமக்கு தெரியல இவங்க மட்டும் வேண்டாதான் அவங்களா போயிட்டாங்களா பெட்ரோல் டீசல் உடனே அவர் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட அக்கை மட்டும் பாருங்க ஆயிரத்தி இரண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட் அது என்ன அக்ரிமெண்ட் அதுக்குள்ள என்ன இருக்கு அது எப்படி நடக்குங்கிறதுலாம் நமக்கு தெரியாது அது வியாபாரம் அது வியாபாரத்துக்கு அவங்க வேணும் முதலீடுகளுக்கு அவங்க வேணும் இன்னைக்கு இந்தியாவினுடைய அந்நிய செலவாணி வந்து இவ்வளவு பெரிய கொளுத்து போய் இவ்வளவு பெரிய அந்நிய செலவானியாக இருக்கிறது என்று சொன்னார் வளைகுடா நாடுகளிலே வேலை பார்த்து அங்கிருந்து பணம் அனுப்புகிற இந்தியர்களுடைய பணம் தான் பெருமை இதெல்லாம் உடனே மறந்துடுறாங்க இதை மாதிரி உணர்வுகள் வந்து உலகம் முழுவதும் வந்தால் என்ன ஆகும் இந்தியாதான் இன்னைக்கு வந்து உலகத்துக்கு கூட மேன் பவர் சப்ளை நம்முடைய இளைஞர்கள் இளம் பெண்கள் உலகம் முழுவதும் போக வேண்டும் வேலை பார்க்க வேண்டும் உலகம் முழுவதும் உங்களை வரவேற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்தியா என்று சொன்னாலே நல்லிணக்கம் இந்தியா என்று சொன்னாலே சகோதரத்துவம் இந்தியா என்று சொன்னாலே சமத்துவம் இப்படியெல்லாம் இந்த நாடு கட்டமைக்கப்பட தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமாக இருக்கிறோம் அதை முழுவதும் வைக்கிறோம் கடைசியா வந்து நம்முடைய இன்னைக்கு வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அதான் வந்து மதியன் அருமையாக சொன்னார் இதெல்லாம் பிரித்து பிரித்து பார்க்காதீங்க இது தாடிக்கு ஒரு கலர் இல்லை முடிக்கு ஒரு கலர் டை இல்லை எல்லாருக்கும் ஒரே டை தான் இதெல்லாம் ஒரே பாட்டு தான் ஃபெடரல் வந்து இன்னைக்கு நமக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கிற இயக்கம் அதாவது ஜஸ்ட் வந்து ஸ்ட்ராங்குலைட்டி கவர்மெண்ட் அவ்வளோதான் வேற ஒன்றும் கிடையாது பேராசிரியர் ஜெயற்சிக்கு தெரியாதில்ல எப்படி டெல்லி சர்க்காரை முடக்கணும் இந்த டெல்லி கவர்மெண்ட் வாஸ் பேரலைஸ் ஃபார் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒரு ஃபைல் கூட கையில் போட முடியாது ஒரு சிங்கிள் பைசா அலாட்மெண்ட் கிடையாது ஒன்றும் டெலிவரி ஆகலை மக்கள்கிட்ட வந்து இந்த கவர்மெண்ட் விக்கிரம் அன்பாப்புலர் இன்னைக்கு இந்த மூணு கவர்மெண்ட்டே அப்படி தான் பண்ணுறீங்க கேரளா கவர்மெண்ட்டை யூ டோன்ட் அலோ தம் டு பாரோ மணி அவங்கள்ட்ட ஆக்சிஜனை நிப்பாட்றீங்க வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்ல வந்து நீங்க வந்து தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு பணமே கொடுக்கறது இல்லை நீங்க எகெயின் யூ ஆர் ட்ரை இட் வித் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை வந்து இது ஏதோ அரசாங்கத்திற்கு நடப்பது நமக்கு பெரிய ஏற்படுகிற துரதிர்ஷ்டம் என்னன்னா சில இந்த மாதிரி முயற்சிகள் வந்து இந்த மும்மொழி இந்தி இதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் நடந்தது காங்கிரஸ் காலத்திலையும் இதை பாண்டு முயற்சிகள் நடந்தது ஆனால் அப்போ என்ன நடந்தது என்று கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் அந்த மொழி என்பதை பாதுகாப்பதில் ரொம்ப கவர்மெண்ட் பெருந்தலைவர் இருந்து தலைவர் மூப்பனாரியிலிருந்து அவரது வாழப்பாடியிலிருந்து எல்லாருமே வந்து தமிழ் மொழி என்கிற போது தமிழ்நாடுலாம் தான் நின்னமே உடைய அதில் வந்து அரசியல் பேதம் பார்க்கல இன்னைக்கு அப்படி அல்ல இன்னைக்கு நம்மவர்களையே தேர்ந்தெடுத்து நம்மவர்களே வைத்து நம்மை காட்டி கொடுத்து நம்மவர்கள் மூலமாகவே நம்மளை பலவீனமாக்கி ஏதோ ஒன்றிய அரசு தான் நமக்காக சிந்தித்து செயல்படுகிற அரசாகவும் தமிழக அரசு நமக்கு துரோகம் செய்கிற அரசாகவும் நம்மர்கள் நம்மவர்களை வைத்தே பேச வைத்து நம்ம அரசினுடைய அந்த நல்ல பெயரை மக்கள் மத்தியிலே கெடுக்க நினைப்பதும் அந்த அரசாங்கத்திற்கு வரக்கூடிய நிதி ஒதுக்கீடை வந்து முழுமையாக நிறுத்த முயற்சிப்பதும் ஒரு பெரிய கலாச்சார படையெடுப்பு உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதான் நம்ம அருமையாக பேசுகிறார் நம்முடைய வைஸ் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா நீங்க அவர் பேசும்போது நீங்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஆங்கிலம் அருமையாக பேசுவார் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் யுவாஸ் ஏ காங்கிரஸ் மேன் அதனால தான் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுறாரு அவர் வந்து ஒரு அவர் சொல்றாரு ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமா ஒரு நிலப்பை நிலப்பரப்பை வெட்டி கொள்ள வேண்டுமா முதலில் அந்த மொழியை அழியுங்கள் அவர் தான் பேசுறாரு இதுதான் வந்து அவருக்கு ரீசன் கன்வெர்ட் தான் உண்மையா பேசுவான் பார்த்தீங்க அங்க உள்ள ஏற்கனவே இருக்கிறவங்க ரொம்ப ஊடகமா பேசுவாங்க இவர் இப்பதான் போய் கன்வெர்ட் ஆயிருக்காரு அதனால இவர்தான் தான் ஓங்கி நிறைய பேசுவாரு ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும் இது வந்து ஒரு படையெடுப்பு நம்முடைய இனத்தை நோக்கி மொழியை நோக்கி நம் அடையாளங்களை நோக்கி நம்முடைய வேர்களை அறுக்குன்ற மிகப்பெரிய முயற்சி இதற்கு நீங்கள் இளைஞர்களெல்லாம் இவ்வளவு வேகமாக சேர்ந்தெடுப்பது எங்களை போன்றவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த முயற்சி தொடர வேண்டும் என்று வாழ்த்து விடப்பெறுவே